Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வரோம். நிறைய பேருக்கு அபிப்பிராயமான சேனலாகவும் ஆண்களினுடைய இல்லற பிரச்சனைகளுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்குண்டான தீர்வினை கொடுக்கும் சேனலாகவும் நம்மளுடைய சேனல் தற்போது வலம் வந்து கொண்டிருக்குது. ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆண்களினுடைய உடல் வலிமை, அதாவது ஆண்மை சக்தியை அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவத்தை பற்றி நாம் சொல்ல போகிறோம். இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உடனே ரிசல்ட் உண்டு. இப்போ இன்னைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இன்னைக்கே ரிசல்ட் உண்டு. நீண்ட நேரம் இல்லறம் அமைவதற்கும் உடல் வலிமை பெறவும் நரம்புகள் நன்றாக முறுக்கேறவும் நீடித்த உங்களுடைய துணையோடு நீடித்த நேரம் இல்லறத்தில் ஈடுபடவும் இந்த ஒரு வைத்திய முறை உதவி செய்யும். பதிவை முழுமையாக பாருங்க. ஏன்னா பதிவை முழுமையாக பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறோன்னு தெரியும். பதிவு நீண்ட பதிவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நீண்ட பதிவினை நீங்கள் பார்க்கும்போது தான் நீண்ட நேரம் இல்லறத்தில் இருப்பதற்கு உண்டான பல விஷயங்களை உங்களுக்கு தெரிய வரும். அதனால தான் நம்ம ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சளி மாதிரி, காய்ச்சல் மாதிரி, உடல் வலி மாதிரி, இது ஒரு வியாதி மாதிரி நான் இருந்ததுன்னா நம்ம ஷார்ட்டாக சொல்லிடலாம். பட் இது உளவியல் சார்ந்த சில விஷயங்கள் அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறதுனால சிறு விஷயத்தை மிஸ் பண்ணாலும் அது பல பேருக்கு குழப்பத்தை ஏற்படுத்துங்கிறதுனால தான் விளக்கமாக A to Z ஒவ்வொரு வீடியோலும் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் பதிவுகள் நீண்டதாக இருக்குது, ஆனால் பிரயோஜனமாக இருக்கும். இப்போ பதிவை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக பல விஷயங்கள் தெரிய வரும். இந்த இல்லறத்தை பற்றி இப்படியெல்லாம் இருக்கிறதா அப்படின்னுட்டு உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வகையில் நிச்சயமாக இது இருக்கும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், நீண்ட நேரம் இல்லறம். அதுதான் இன்னைக்கு எல்லாருமே விரும்புகிறாங்க. குறிப்பாக ஆண்கள் அதை ரொம்ப விரும்பி அதன் பின்னாடி நிறைய ஓடுறதை பார்க்க முடியுது. யாரை கேட்டாலும் நீண்ட நேரம் நான் இருக்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீண்ட நேரம் இல்லறம் என்பதே முதல்ல தப்பான விஷயம், தவறான ஒரு கான்செப்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது பேரே சிற்றின்பம். இல்லறத்தினுடைய பெயரே சிற்றின்பம்னு பேர். சிற்றின்பம்னா என்ன? சின்ன கொஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பம்.
அந்த கொஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பத்தை நம்ம அதிக நேரமாக மாற்ற முயற்சிக்கும் போது உடல் விளைவுகள், பக்க விளைவுகளை நீங்கள் வாங்கிக்குவீங்க. அது அது அதனுடைய அதனுடைய கான்செப்டே கொஞ்ச நேரம் தான் வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு மேலே போகும்போது நாம் மருந்து மாத்திரைகளை உட்கொள்கிறோம். உடல் போதுன்னு சொல்கிறத நாம் அதிகப்படுத்தணும்னு நினைக்கும் போது சில விஷயங்களை கையாளும் போது, மாத்திரைகளை எடுக்கும்போது இது நாளடைவில் என்ன ஆகும்னா, மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமல் உங்களால் ஒரு இல்லறத்தில் ஈடுபட முடியாது என்ற நிலையை அது ஏற்படுத்தும். இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்து சேரும். ஒரு இல்லறத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா இயற்கையாக இருக்கிறது தான் சரியாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மாத்திரை போட்டாதான் என்னால் இருக்க முடியுது அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் ஆளாகிடுவீங்க. அந்த நிலை மாறணும்னா மருந்து மாத்திரை இல்லாத ஒரு ஒரு நார்மலான ஒரு இல்லறம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நார்மலான எவ்வளோ நேரங்க? அதாவது குழந்தை பிறத்தலுக்கான ப்ராசஸ், ஆண் பெண், அந்த ப்ராசஸ் வந்து இருக்கும்போது ஆணினுடைய உச்சநிலை, ஆனால் ஒரு அந்த குழந்தை பிறந்த ப்ராசஸ் அந்த உச்சநிலையை அடைவதற்கு 4லிருந்து 9 நிமிடங்கள் உங்களால் இருக்க முடியுது அப்படின்னு சொன்னால் அதுவே போதுமான மற்றும் தாராளமான இல்லறம். எவ்வளோங்க? 4லிருந்து 9 நிமிடங்கள். இப்போ நீங்கள் இதை கேட்ட உடனே ஷாக் ஆகிடுப்பீங்க, என்னங்க சொல்கிறீங்க 4லேருந்து? ஆக்சுவலாக பார்த்தா ஒரு ரவுண்டாக சொல்லணும்னா ஒரு 10 நிமிஷம். இந்த 10 நிமிஷங்கிறத, அதாவது 4 நிமிஷம் தான், 5லேருந்து 10 நிமிஷம் இருந்தாலே போதுங்கிறீங்களே, இது பத்துமாங்க? நாங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இரவு முழுவதும் அப்படி இப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னங்க இவ்வளோ இதாக சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எவ்வளோ நேரம் வச்சுக்கணுங்கிற உண்மையவே நீங்கள் இந்த வீடியோவில் தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இவ்வளவு நேரங்கள் நீங்கள் இருந்தாலே போதுமானதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கு மேலே இருந்தால் தப்பான்னு கேட்டால் தப்புலாம் இல்லை, இவ்வளோ நேரம் இருந்ததுனாவே போதுமானது. சரி, இந்த நேரம் இருக்கும்போது உங்களுடைய துணை உச்சத்தை அடைவாங்களா அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு டாப்பிக்காக வருது. பொதுவாக ஆண் உச்சத்தை அடைவான், உச்சநிலையை அடைவான். எல்லா ஆணுமே உச்சநிலையை அடைவான்.
100க்கு 99% ஆண்கள் உச்சநிலை அடையிறாங்க ரிப்போர்ட் பிரகாரம். இந்த 1% யாருன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சில உடல் உபாதைகள் இருப்ப, அதாவது தன்னுடைய மனநிலை இல்லாதவர்கள் அந்த சுயமாக அந்த ஒரு இன்பத்தை அடைய முடியாது, உச்சநிலையை அடைய முடியாது இல்லறத்தில். அவங்கள தவிர மீதி இருக்கிற 99% நபர்கள் ஆண்கள் இல்லறத்தில் உச்சத்தை அடைவார்கள். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வெள்ளை திரவம் வெளியே வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாவே அவங்க உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு நேரமும் ரொம்ப குறைவு. ஒரு நிமிஷத்துலையும் அடையலாம், 30 செகண்ட்லையும் அடையலாம், 10 நிமிஷத்துலையும் அடையலாம். ஒவ்வொருவருடைய உடல் வாகு, எண்ணங்கள் இதை பொறுத்து நேரங்கள் மாறுபடும். ஆனால் பெண்களுக்கு இது அப்ளை ஆகுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகிறதில்ல. இன்னொன்று, ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு 2 முறை, அதிகபட்சமாக 2-3 முறை தான் உச்சநிலையவே அடைய முடியும். அதுக்கு மேலே ஈடுபட்டீங்கன்னா அது உடம்பு ரொம்ப டயர்டாக்கிடும், முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு பெண்ணால் ஒரே நாளில் பல முறை உச்சநிலையை அடைய முடியும். அந்த ஒரு விஷயம் ஒரு பெண்கிட்ட இருக்கு. ஆனால் பெண் உச்சநிலை அடையிறதுக்கு உண்டான நேரம் அதிகம். ஆண் மாதிரி சீக்கிரமா அடைய முடியாது. 10லிருந்து 15 நிமிடங்கள் தேவைப்படும். சிலருக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பண்ண மாறுபடலாம். பட் தோராயமா 10லிருந்து 15 நிமிடங்கள் தொடர்ச்சியான தூண்டுதலின் மூலமாகத்தான் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். அந்த பெண்ணை உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. இப்போ ரீசண்டாக மருத்துவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, பெண்ணினுடைய மர்ம உறுப்பை சுவைப்பது, கையால் வருடுவது, தீண்டுவது, தொடுவது, புற வேலைகள், சில்மிஷங்கள், இதன் மூலமாக தொடர்ச்சியாக செய்யறதின் மூலமாக அவர்களை உச்சநிலையை அடைய வைக்க முடியும். தொடர்ச்சியாக ஒரு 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 10 நிமிஷம் தொடர்ச்சியாக செய்யும்போது உச்சத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த நேரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். அதில் தான் அங்கே பிரச்சனையே வருது. பல ஆண்களினுடைய இல்லறம் பாதிப்பாகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆணுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும், பெண்ணுக்கு இவனுக்கு முடியும் போது தான் பெண்ணுக்கு ஸ்டார்ட்டே ஆகும்.
அப்படிதான் இயற்கை படைச்சிருக்கு. ஸோ என்ன பண்ணணும்னா, ஆண் வந்து ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைத்து அதன் பிறகு ஆண் உச்சத்தை அடைய வேண்டும். ஏன்னா ஒரு பெண்ணால் 2 முறை 3 முறை எத்தனை முறை வேணாலும் ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரின் உடல்வாகை பொறுத்து அதிகமாக உச்சத்தை அடைய முடியும். அதனால ஆண் தன்னுடைய திருப்தியை மட்டுமே மனதில் எண்ணி, தன்னுடைய இல்லற சுகத்தை மட்டுமே மனதில் எண்ணி இல்லறத்தில் ஈடுபட்டால் நிச்சயமா அங்க ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த பெண் என்ன நினைப்பா, இவரோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேறு மாதிரியான சிந்தனைக்குள்ள போயிடுவாங்க. இஷ்டம் வராது, காதல் வராது, சண்டை வரும், இதெல்லாம் வரும். ஏன்னா நம்ம சேனல்ல போடுற வீடியோக்களை பார்த்துட்டு பல பேர் சொல்றாங்க, என்னங்க இதெல்லாம் ஒரு டாப்பிக்காக வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அருவருப்பா இல்லையா அப்படிங்கிற. அருவருப்பு படம் என்ன இருக்கு, எல்லாமே வாக்ஷ. ஒன்று சொல்றேன் கேளுங்க, இல்லறம் எப்படி இருக்க வேண்டும் என்று முதல் முதலில் புத்தகம் போட்டவங்களே நம்ம இந்தியர்கள் தான். பல சித்தர்கள் இந்த லேபனம் ஸ்தம்பனம் இதை பத்தின குறிப்புகள் எழுதாம இல்லவே இல்லை. எல்லா கோயில் சிற்பங்களிலும், மேக்சிமம் எல்லா கோயில் சிற்பங்களிலும் பாருங்க, சிலைகள் இருக்கும். இந்த மாதிரியான கவர்ச்சியாகக்கூடிய, அது கவர்ச்சின்னு சொல்றதை விட அது ஏன் வைக்கிறாங்கன்னா அந்த நிலையை வந்து நம்ம சிருஷ்டிக்கிற நிலைன்னு சொல்றோம். படைத்தல் விஷயம் அது. ஒரு ஆணும் பெண்ணும் இணையறது சிருஷ்டிக்கிற வேலை, ஒரு உயிரை உருவாக்குற வேலையை தான் அங்கே செய்றீங்க. அப்ப கடவுளுக்கான வேலையை செய்றீங்க. அப்ப கடவுளோடு ஒப்பீடானது தான் இந்த இல்லறம் அப்படிங்கிறது. அருவருப்பு காட்ட ஒன்றும் இல்லை. இது வந்து என்ன சொல்ல போனா ஆன்மீகமும் சேர்ந்தது தான் இந்த இல்லறம் அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது, சரிங்களா? சரி, நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ இந்த உச்சநிலையை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு பொண்ணுக்கு உச்சநிலை அடைய வைக்கிறதுக்கு இது ஒரு மெத்தடுனா, இன்னொரு மெத்தடு அவர்களை ஆசை வார்த்தைகளால் பேசி கூட உச்சநிலை அடைய வைக்க முடியும். வாக்ஷயனர் அப்பயே சொல்றாரு, பெண் விரும்புவது காதலை, ஆண் விரும்புவது காதலையும் காமத்தையும். ஆணினுடைய லவ் வந்து காமம் பேஸ் பண்ணி வரும், பெண்ணோட லவ் வந்து உணர்வு ரீதியா வரும். அதனாலதான் பொண்ணுக்கு தாய்மைங்கிற அந்தஸ்தை இறைவன் கொடுத்திருக்கான். பொண்ணோட பொறுமை எந்த ஆணுக்கும் வராது. ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய, அதாவது 10 குழந்தைய ஒரு பொண்ணால வளர்க்க முடியும், ஒரு குழந்தைய ஒரு ஆண் வளர்க்கறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பொறுமை, அந்த ஒரு பக்குவம், அந்த ஒரு பண்பு, இதெல்லாம் வந்து பெண்களுக்கே உரித்தானது.
சரிங்களா? இது ஏன் நான் சொல்றேன்னா, அப்பேற்பட்ட பெண்ணை நீங்கள் இல்லற விஷயத்தில் திருப்தியாக்குவது என்பது இப்போ வந்து உங்க கடமையா இருக்கு. ஆண்களோட கடமைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த காலத்துல அதை ஒரு பெரிய விஷயமாவும் எடுத்துக்கல. ஆண்கள் வந்து பெண்களை ஒரு பொருளா பார்த்தாங்க. நான் எல்லாரையும் சொல்லல, முக்காவாசி பேர் பொருளா பார்த்தாங்க. அவர்களுடைய சுக துக்கங்கள்ல அவங்க வந்து இஷ்டம் காணல. இதனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் கஷ்டத்தை தான் அனுபவிச்சாங்க எதுலேயுமே. பட் இன்னைக்கு அப்படி இல்லை. நிறைய விஷயங்களை ஆண்கள் புரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இல்லறம். இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே இதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஆணுக்கு சீக்கிரம் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, பெண்ணுக்கு உச்சத்தை அடைய ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஆண் என்ன பண்ணும், பெண்ணை திருப்திப்படுத்தணும். அதன் பிறகுதான் ஆண் வந்து உச்சத்தை அடையணும். இதுவே ஒரு பெரிய ஒரு டாபிக் தானே, இதுவே ஒரு பெரிய விஷயம் தானே, கண்டென்ட் தானே. அதே நேரத்தில் பேசுறது தான் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு முக்கியமானது. தாக்ஷாயணியர் அதே தான் சொன்னார். என்னன்னா, காதலை வெளிப்படுத்துங்கள், அதை பேசி தான் வெளிப்படுத்த முடியும். செய்கையினால வெளிப்படுத்துறதுங்கிறது முடியாத ஒன்று. இப்போ என்ன உங்களுக்கு பிடிக்கும், இல்லை உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா சும்மா மூஞ்ச பார்த்துக்கிட்டாலோ அல்லது வந்து கிட்ட கிட்ட உக்காந்துக்கிட்டாலோ இதெல்லாம் வந்து வெளிப்படாது. பேசணும், என்ன உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்குமா, வீட்டில் எப்படி இருக்காங்க, நீ நல்லா இருக்க, இப்படி பேசுதல் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும். ஆண்கள் எத்தனை பேர் இல்லறம் முடிந்த பிறகு தன்னுடைய துணையிடம் பேசுகிறீர்கள்? என்ன கேட்டால் ஒரு விஷயம் ரீசெண்டாக பார்த்தேன். ஆண் என்ன பண்ணுவான்னா, இல்லறத்தில் ஈடுபடுறது உலக அழகியாவே இருந்தால் கூட முடிஞ்ச வேட்டி அப்படியே தூங்கிடுவானா, இல்லை வந்து அவன் வந்து திரும்பி படுத்துட்டு அவன் பாட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவானா. யாருமே பேசுறது இல்லை. இல்லறம் முடிந்தவுடன் பெண்கள் பேசுவதை விரும்புகிறார்கள். தங்களுடைய கணவன் தன்னிடம் காதல் வார்த்தைகளை பேசுவதை விரும்புகிறார்கள். ஏன்னா ஆணுக்கு அங்க புஸ்வான ஆன வேட்டி அந்த பெண் வந்து மறுபடியும் உச்சத்தை அடைய அவள் வந்து பாத்தீங்கன்னா தயாராகிற நிலைக்கே வரா. அப்போ அந்த ஆண் என்ன பண்றான்னா, எனக்கு முடிஞ்சு போச்சுங்கும் போது அவளுக்கு அங்க ஸ்டார்ட் ஆகுது மறுபடியும். ஸோ ஆண் என்ன பண்றான்னா, செய்ய முடியாது அப்படின்னாலும் அந்த காதல் மொழிகள் நல்ல ஒரு கணவன் மனைவிக்கே உண்டான சில விஷயங்களை பேசி அந்த பெண்ணை உச்சத்தடைய வைக்கலாம்.
அக்ஷயனர் தான் சொல்றாரு, வெறும் காதல் வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். அதனால ஆண் வந்து இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் ஆணோட கடமையா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த காலம் மாதிரி இல்லை, இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு நீங்க இவ்வளோ விஷயத்தையும் செய்யணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆணுக்கு முதல்ல உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, அதனால பெண்ணை உச்சநிலையை அடைய வச்சுட்டு ஆண் உச்சநிலை அடையணும். முடிஞ்ச பிறகு பெண்ணானவள் மறுபடியும் இல்லறத்தில் இருப்பதற்கு தயாராகுவாள். ஸோ ஆணால இருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும், ஆண் வந்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி அவளை சந்தோஷப்படுத்தணும். இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எந்த குடும்பத்திலையும் இல்லறத்தினால பிரச்சனை வராது. இல்லறத்தினால பிரச்சனை வராது. சில பேர் கேட்கலாம், இல்லறத்தினால பிரச்சனை வருமாங்க அப்படின்னு கேட்கலாம். மேக்சிமம் விவாகரத்துல மெயின் ரீசன் இந்த இல்லற சுகம் சரியா இல்லைங்கிறது தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம டாப்பிக்காக பேசுகிற லெவலுக்கு வந்துட்டோறதுக்கு காரணம் நிறைய பிரிவுகள். தாம்பத்தியத்தில் இன்னைக்கு நிறைய பிரிவுகள், ஒரு சந்தோஷம் இல்லை, சங்கடமான சூழ்நிலை. அதுக்கு மெயின் ரீசனாக இதுவும் இருக்குது, பல காரணங்கள். அதில் மெயின் காரணம் இந்த ஒரு இல்லறம் அப்படிங்கிறது. அதெல்லாம் களையப்படணுங்கிறதுக்காக தான் நான் இதை இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்து சொல்கிறேன். சிலர் வந்து இதை வந்து அருவருப்பாக பார்க்கலாம், சிலர் இதை வந்து ஓகே கரெக்ட் அப்படின்னு பார்க்கலாம். அது அவரவர்களுடைய தனிப்பட்ட பார்வை. ஆண்கள் வந்து தன்னுடைய உடம்பை சரியாக பராமரிப்பது, இல்லறத்துக்கு தயார்படுத்துவதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். தயார்படுத்துறதுன்னு ஒன்று நான் வந்து இப்போ எந்த எக்ஸசைஸ் பண்ணுமா, தண்டால் எடுக்குமா, லேகியம் சாப்பிடணுமா அப்படிலாம் கிடையாது. இருக்கிறபடியே இருங்க, இருக்கிறபடியே சாப்பிடுங்க. பட் ஆனால் உடலுக்கு வலுவை கொடுக்கிற சில பொருட்களை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். சித்த வைத்தியத்தில் அந்த பொருட்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு பொருள் தான் kondakadalai. இதை மூக்கு கடலைன்னு சொல்லுவோம். இந்த kondakadalaiயை டெய்லி ஒரு கை அளவுக்கு, ஒரு கை தான், அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, ஒரு கை அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் எடுத்து ஒரு குக்கரில் போடுற மாதிரி தான் ஒரு 2 விசில் வச்சு, ரொம்பவும் வேகக்கூடாது. ரொம்ப வெந்துச்சுன்னா அதனோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் போயிடும். ஸோ ஒரு விசில் 2 விசில் தோராயமாக வெந்தால் போதும். உப்பு போட்டு வேக வச்சு அந்த kondakadalaiயை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். இந்த kondakadalaiயை சாப்பிட்றதுனால ஆணுக்கு உடனடி ஒரு அசுர பலம் கிடைக்குது. உடனடி அசுர பலம். தினம் kondakadalaiயை சாப்பிட்டால் உடல் யானை பலமாகும். அந்த வெள்ளை திரவத்தில் இருக்க அந்த உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை அபரிவிதமாக அதிகரிக்கும். நீங்கள் எண்ணிக்கையை பார்க்கும்போது அபரிவிதமாக அதிகரிக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகும். ஏன்னா இன்னைக்கு ஆண் மலடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கான விஷயங்களை ஆண்கள் கையால் தான் வேணும். ஒரு காலத்தில் பெண்களுக்கு மலடு பிரச்சனை இருந்தது. பட் இன்னைக்கு ஆண்களுக்கு மலடு பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஸோ உணவுகள் அவங்க கவனத்தை எடுத்துக்கணும். தினம் 30 நிமிடம் ஆண்கள் உடற்பயிற்சி செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இருக்கணும்னு சொல்லலை, செஞ்சுதான் ஆகணும்னு நான் சொல்கிறேன். நாளடைவில் ஏற்படக்கூடிய சர்க்கரை, பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இது யாருக்கும் இல்லாமல் இன்னைக்கு பார்க்க முடியறதில்ல. ஃபிட்டாக கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு இருக்காது. எப்படி நாள் இருப்பாங்க அப்படிங்கிறவங்க ஒரு 40 வயசுக்கு மேலே அல்லது ஒரு 35 வயசுக்கு மேலே இதெல்லாம் கண்டிப்பாக எதையாவது ஒன்று வாங்கிடுவாங்க. இது வந்து அஃபெக்ட் ஆச்சுன்னா மெயினாக இல்லறத்தை தான் அதை அஃபெக்ட் பண்ணும். அப்போது நீங்கள் அதை வராதபடி தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்பயிலேருந்தே அதுக்குண்டான வேலையை செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, தினம் அரை மணி நேர உடற்பயிற்சி. ஜிம்மு போனாலும் சரி, ஜிம் போக முடியலைங்கன்னா வாக்கிங் போங்க. டெய்லி 30 நிமிடங்கள் ஆண்கள் நடங்க. இது நடந்தால் ஆண்களோட உடம்புல இந்த உணர்வை தூண்டுற டெஸ்டோஸ்டிரான் அளவு அதிகரிக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய பலத்தை, அந்த ஆண்மை அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கிற ஒரு ஹார்மோன். ஸோ அந்த டெஸ்டோஸ்டிரானை வந்து அதிகமாக சுரக்க வைத்து உங்களுக்கு வந்து மற்ற பிரச்சனைகள், மற்ற வியாதிகள்னால ஏற்படுற சைடு எஃபெக்டை தவிர்த்து இருக்கும் காலம் வரை உங்களுடைய துணையோட ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். இடையில இந்த kondakadalai சாப்பிட்றது, தினம் ஒரு முட்டை ஆண்கள் எடுத்துக்கிறது, kondakadalai முட்டை இந்த ரெண்டுமே எடுத்துக்கிறது. இதோட பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதை பற்றி நான் தனியாக டாப்பிக்கில் சொல்கிறேன். இந்த மூணையும் ரொட்டேட்டாக எடுத்துக்கோங்க. டெய்லி 3 சாப்பிட முடியலன்னா இன்றைக்கி முட்டை சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு வந்து பச்சை பயிறு, நாலு kondakadalai இப்படி சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே ஆண்களுக்கு மேக்சிமம் இதில் தொய்வுங்கிறது இருக்காது. வாழ்க்கையில் இந்த சிற்றின்பம் தான் பல பேருக்கு ஒரு மன ஆறுதலை கொடுக்கும் பேரின்பமாக வருது. நம்ம ஒரே வழியாக சொல்லிட்டோம். ஆனால் ரிப்போர்ட்டில் ஒன்று சொல்கிறாங்க, முறையான இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு தூக்கம் நல்லா வரும், உடல்ல வெயிட்டே போடாதான், வெயிட்டே போடாத, எந்த அளவில் உடல் இருக்கணுமோ அந்த அளவில் இருக்கலாமா. அதே மாதிரி உடலினுடைய நரம்புகள் தினம் தினம் புத்துணர்ச்சி அடையுமா. பலவிதமான உடல் நன்மைகளையும் இந்த திருப்திகரமான இல்லறம் கொடுக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி உங்களோட துணையோடு நீங்கள் சிறப்பான இல்லறத்தில் ஈடுபடணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பொறுமையாக அவ்வளோ நேரம் கேட்டமைக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.